உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பளை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நான்கே முக்கால் பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது ஏ நைன் வீதியில இருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. வீடு கட்டுறதுக்கு உகந்த ஒரு காணியாக இந்த காணி இருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து சரியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்குது. அதாவது பழைய ஹாஸ்பிட்டலுக்கு பின்னுக்கு தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் நிற்கிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பாதசாரிகள் கடவை ஒன்று இருக்குது. அந்த கடவைக்கு நேர் எதிராக ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில் வந்து ஒரு பாதை ஒன்று போகுது பாருங்க. இதான்.